நண்பர்களுக்கு வணக்கம். வேலூரில் மழை வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. சென்னை போக போகிறோம். இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். அவ்வளோதான், சென்னை கிளம்பியாச்சு. மழை சரியான மழை வெளுத்து வாங்குது வேலூரில். பார்க்கலாம், பஸ்ஸு ஒழுகாமல் இருக்கணும். எப்படி போகுது என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். கண்டக்டர் ஓடி வந்து ஏறிட்டாரு. ஏறணும் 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 ஏறினா வண்டி என்ன சரியான மழைங்க வெளியே வேலூரில். என்னென்ன க்ளோஸ் பண்ணாததுனால தண்ணி உள்ளே எப்படி ஓடுது பாருங்க பஸ்ஸுக்குள்ளே. அதுதான் மழை வருது அப்படின்னா பஸ்ஸை விட்டு இறங்குறவங்க விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டு இறங்கணும், இல்லைன்னா சிரமம் தான். பாருங்க மழையை பாருங்கள், சரியான மழை. வேலூரில் ஃபஸ்ட் டைமாக நான் மழையை பார்க்குறேங்க. ரெண்டு மணி நேரம் வந்திருக்கேன். மழை டைமில் தான் வந்திருக்கேன். சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கோம், இங்கே வந்தால் வெயில் பொழந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி இங்கே சரியான மழை. காலுக்குள்ளே ஒரு காவேரியே பெருக்கெடுத்து ஓடுதுங்க பார்த்தீங்களா? காலுக்குள்ளே ஓடுது, இங்கே ஓடுது, ஆ எல்லா சைடும் காவேரியே பெருக்கெடுத்து ஓடுது. சென்னை பூந்தமல்லி வேலூர் அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகுது வண்டி. தாம்பரம் விழுப்புரம் திருச்சி லீவு நாள்ன்றதுனால நிறைய பஸ்ஸுகளை மாற்றி விட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் மழை தண்ணியை பாருங்கள். பஸ்ஸில் ஆளே கிடையாது. ஒரு பத்து பேர் உட்காந்துருப்போம், அவ்வளோதான். பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ் வெளியே வந்துருச்சு. வேலூர் டிராஃபிக்கில் சிக்கி தவிக்குது. இந்த பஸ்ஸை பார்த்தீங்களா? Indian army, I love Indian ஆர்மின்னு போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்கும் இந்த bus. Andhra registration bus, Chittoor to Vellore போகிற பஸ்ஸு. நிறைய கடைகள் இருக்குது போலங்க வேலூரில். வேலூர் வந்து லெதருக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ்னாங்க. ஆனால் துணி கடைகள் எக்கச்சக்கமாக இருக்குங்க பாருங்க. கொலக்ஸ் டெக்கரேஷனை பாருங்கள், தெறிக்க விட்ருக்காங்க. எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. அங்கிட்ட பச்சைப்பாசான்னு பச்சைப்பாஸ்னு ஒரு காலேஜ், ஒரு துணி கடை பார்த்தோம். ஷூ அது இதுன்னு எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. பெரிய ஊராக தான் இருக்கும் போல். ஒரு தடவை ஒரு தடவை கூட வேலூர் வந்து பிரியாணியை சு ருசி பார்க்க முடியலையே. இந்த டைமும் வந்து அவசர அவசரமாக வர மாதிரி ஆகி போச்சு. இதில் லெஃப்ட் எடுத்தால் சென்னை ரோடு. பஸ்ஸில் கூட்டம் இல்லாதனால அங்கங்கே நிப்பாட்டி ஆள்களை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க.
இதுவும் சென்னையில் இருக்கிற நார்த் மெட்ராஸ் மாதிரி தான் போல. மழை பெஞ்சதுன்னா கரண்ட் ஆஃப் பண்ணி போடுவாங்க. பாருங்க, சின்ன சின்ன கடைகளில் கரண்ட் இல்லை. ஜென்ரேட்டர் வச்சுருக்கிறவங்க வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. யா மொய்தீன் பிரியாணி கடைகள் இருக்குது. அந்த ரெண்டு கடையில் தான் கரண்ட் இல்லையோ? சரி, கரண்ட் இருக்குது. அந்த ரெண்டு கடையில் மட்டும் தான் கரண்ட் இல்லை போல் இருக்குது. லைனாக கரண்ட் இருக்குதே. இந்த சென்னை டு வேலூர் ரோட்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ரோடு தாங்க. சென்னையில இருந்து திருச்சி வரைக்கும் போகிற ரோட்டில் எந்த அளவுக்கு டேக் டைவர்ஷன் இருக்குமோ அதே டேக் டைவர்ஷன் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிற சென்னையிலேருந்து வேலூர் வர்றதுக்குள்ளே இருக்குது. ரொம்ப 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 இருக்குது. ரொம்ப ரொம்ப லேட் ஆகிறதுக்கு இதுதான் மெயின் காரணம். காலையில் பதினோரு மணிக்கு ஏறினேன் அங்கே பஸ்ஸு. இங்கே வந்து ரெண்டே முக்காலுக்கு இறக்கி விட்டாங்க. இப்போ திரும்ப வரும்போது ஏசி பஸ்ஸு நான் ஏசி பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். எப்போ ஏற்றி விட்றாங்க இறக்கி விட்றாங்கன்னு பார்க்கலாம். டிக்கெட் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி முப்பது ரூபா டிக்கெட்டு. வரும்போது ஏசியில் வந்து நூற்றி நாற்பது வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். நூற்றி நாற்பது நூற்றி அறுபதான்னு தெரியல. டிக்கெட் வாங்கியாச்சு. அண்ணன் ஒரு இரநூறுவா சில்லறை தரணும். நான் வேறு ஐநூறுரூவா கொடுத்துட்டேன். ஐநூற்றி முப்பது ரூபா கொடுத்தேன். இரநூறுவா கொடுத்துட்டு இரநூறுவா இறங்கும்போது வாங்கிக்கன்னு இருக்காரு. சில்லறை இல்லை அப்படின்ட்டாப்புல. ஆனால் மழை முரட்டு மழைங்க. அட்டி எப்படி அடிக்குது பாருங்க. முரட்டு அடி அடிச்சுக்கிட்டு இருக்கு. முரட்டு காட்டு காட்டுது. தலைவர் அசராமல் ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாப்புல. நல்ல வேளை இது வந்து தருமபுரியிலேருந்து வர்ற பஸ்ஸா இல்லை கிருஷ்ணகிரியிலேருந்து வர்ற பஸ்ஸான்னு தெரியல. வேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கும் போது கண்டக்டர் தான் ஓடி போய் கூப்பிட்டாரனே, வாங்க சென்னை பஸ் அங்கே நிற்கிது அப்படின்னு. எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்களோ இவன் சென்னைக்கு தான் போவான் அப்படின்னுட்டு. சென்னை போகிற வரைக்கும் இந்த மழை ஏதாவது பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும். நல்லபடியாக கொண்டு சென்னையில் இறக்கி விட்டுறணும் கடவுளே. ஏதாவது இடம் இடம் மாட்டிட்டுன்னு வச்சுங்களேன், இந்த ரோட்டில் வந்து பஸ்ஸை நிப்பாட்டி ஏற்றுவாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. மழையில் நனைஞ்சிட்டு போகிறது எப்படி இருக்கும் தெரியுமா? செம்மையாக இருக்கும். ஆனால் ரிஸ்க் அதிகம். ஆனால் என்னோட எருமை கடமெல்லாம் போகணும்னா சூப்பராக இருக்குங்க. முரட்டு காட்டு காட்டுது. வேலூரில் வெயில் தான் அதிகம் நினச்சேன், மழையும் அதிகமாக பெய்யும் போல. ஆரன் தான் போட்டு தாங்குறாரு. டைங் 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 கத்திக்கிட்டு போறாப்புல. இந்த மாதிரி தார்பாய்கள் அப்பா பாவம். தார்பாயை பிடிச்சிட்டு போகிறாங்க வண்டியில். ஐயோ பெரிய பாவம். தார்பாய் காற்றுல தூக்கிட்டு அப்படின்னா இவன் கையை விட்டாங்கன்னா பின்னாடி வர வண்டியில் போய் மாட்டிக்கும். பின்னாடி வர விழுந்து கிடக்கணும். கொஞ்சம் சேஃபாக போகணும்.
தலைவன் கொஞ்சம் வித்தியாசமாக ஓட்டுறாப்புல, அங்கிட்டு இங்கிட்டும் உழட்டுறாப்புல. இந்த ரோடு அப்படி தான், அது வந்து வண்டி திருப்புனாலே உழட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து ரோடு சரி கிடையாது. கரெக்டாக முன்னாடி போகிறவன் லைட்டாக ஸ்லோ பண்ணாலுமே ஒரு வேகமாக திருப்புற மாதிரி தான் இருக்கும் இவர் திருப்புனாருன்னா. ஏன்னா ரோடு அந்தளவுக்கு வந்து பால வேலைகள் நடக்குது, மழை வேறு பெய்தா எங்கே பள்ளம் இருக்குது என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாது. அதனால் டிரைவர் கையில் தான் இவ்வளோ பேரோட பாதுகாப்பும் இருக்குது. இன்றைக்கி சேஃபாக நல்லா தான் ஓட்டுறாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு கோவில் தெரியுது பாருங்கள், இது என்ன கோவில்னு தெரியல. இதான் வள்ளிமலை கோவிலாக இருக்குமோ? நண்பர்கள் யாராவது தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள் இது என்ன கோவில்னு. நெக்ஸ்ட் வரும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுவோம். இளையராஜா பாட்டை போட்டு விட்டாருங்க. நான் போட்டவர் தான் போட்டார், கொஞ்சம் சவுண்ட் வைக்கலாம்ல, நாங்களும் கேட்போம்ல. அவருக்கு மட்டும் வச்சுக்கிட்டாருங்க சவுண்டு. ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே அந்த பாட்டு ஓடுது. இந்த மழைக்கும் அந்த பாட்டுங்க எப்படி இருக்குன்னு தெரியுமாங்க? அண்ணே கொஞ்சம் வச்சு விடனே சவுண்டு, நானும் கேட்பனே. வேலூருக்கு அப்புறம் வர்ற ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. ஏ அவர் நிப்பாட்டுறதுக்காகவாது ஒருத்தர் ஏறுங்கடா. ஆ ஏறிட்டாங்க ஒருத்தாங்க. இது என்ன ஸ்டாப்புன்னு தெரில, ஹோட்டல் ஆர்ய பவன் போட்டிருக்கு. என்ன ஸ்டாப்புன்னு தெரில. ஹோட்டல் சாஸ்தா கிராண்ட். இது என்ன ஒரு சைடு டோர் மட்டும் க்ளோஸ் ஆகிடுச்சு, ஒரு சைடு க்ளோஸ் ஆகலை. புது மாடலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டு சைடும் க்ளோஸாக இருந்துச்சே. புதுசு புதுசாக வருதப்பா பிரச்சனை. வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு சைடு டோர் தான் க்ளோஸ் ஆகிருக்கு, ஒரு சைடு டோர் க்ளோஸ் ஆகலை. மழை பெஞ்சதுன்னா ஃபுல்லாக ஏன் மேலே அடிக்குமே, நாளை இறங்கி ஓட வேண்டியதாக இருக்கும். ஐயா TNSTC இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க ஐயா. கொடுக்க வேண்டிய இரநூறுவாய் சில்லறைய அங்கேருந்து எந்திரிச்சு வந்து கொடுத்துட்டு போகிறார். நிறையா கண்டக்டர் நம்ம போய் கேட்டு இந்தா தரேன் அந்தா தரேன்பாங்க. ஆனால் கொடுத்துருவாங்க ஃபைனலாக. கொடுக்க முடியாது அவங்களும் சொல்ல முடியாது, நம்மளும் வாங்காமல் போகணும்னு வச்சுக்கோங்களேன். தேடி வந்து ஒருத்தர் கொடுத்துட்டு போகிறார்ல, அவரை ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. அவர் அங்கேருந்து கை காமிச்சார், நானும் பாதி தூரம் ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமேல் நம்ம பாட்டு நிம்மதியாக தூங்கலாம். கோயம்பேடு வந்தோடனே அண்ணன் நம்மளை இறக்கி விட்ருவாரு. டோல்கேட்டு வேலூரை தாண்டி வந்தோடனே ஒரு டோல்கேட் வரும். இது என்ன டோல்கேட்டுன்னு தெரியல. மணி கரெக்டாக இப்போ வந்து ஏழரை ஆகி போச்சு. எக்ஸ்பெக்டடு அரைவல் டைம் வந்து ஒரு பத்து மணி எதிர்பார்க்குறேன். ஏழரை ஒரு ரெண்டரை மணி நேரம் போகும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு மணி நேரம் ஆகி போச்சு வண்டியில் ஏறி. பத்து மணிக்கு கூட இறக்கி விட்டாங்கன்னா பதினொரு மணிக்கு வீட்டுக்கு போய் நிம்மதியாக ஒரு தூக்கத்தை போடலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இவ்வளோ வேலைகள் இருக்குது இந்த இந்த வேலூர் டு சென்னை ரோட்டில், Chennai to Vellore, Vellore to Chennai ரோட்டில். ஆனால் மனசாட்சியும் இல்லாமல் டோல்கேட் வச்சு வசூல் பண்ண தான் செய்கிறாங்க. இன்னும் வேலையில் சீக்கிரம் முடிக்க மாட்டேங்கிறாங்க.
ரேஸ் நடக்குதுங்க அந்த எஸ்சிடிசிக்கும் இந்த டிஎன்எஸ்டிசிக்கும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். டஃப்பு கொடுத்து போகிறாங்க. அது பெங்களூர்லேருந்து வருது. எஸ்சிடிசி விட்டுருவோமா நாங்கள்? விட்டுருவோமா நாங்கள்? போய் மூவ் மூவ் பண்ணேன், முந்திருனே, விட்டுருவோமா நாங்கள்? எப்படி எஸ்சிடிசிடா, சாரி டிஎன்எஸ்டிசிடா. அடி டிரைவர் ஒரு மார்க்கமாக தான் போகிறாரு, என்னன்னு தெரியல. எந்த அளவுக்கு தண்ணி அடிக்குதுன்னு மட்டும் பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இன்னும் மழை நிற்கலை. வேலூரில் ஆரம்பித்த மழை. முரட்டு மழை, முரட்டு ஸ்பீடு, ட்ராவல் அருமையாக இருக்கு. காஞ்சிபுரத்தை கிராஸ் பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் அப்படின்றனால எல்லா அம்மன் கோயில்களையும் விசேஷம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஆடி மாதம் அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை. நம்ம காஞ்சிபுரம் அந்த கிராசிங் இருக்குல்ல, பைபாஸ் கிராசிங், அதை ஜா கிராஸ் பண்ணிட்டாலே இங்கிட்ட வந்து பூந்தமல்லி அங்கிட்டு சர சரன்னு ஓடிடும். என்ன ஒன்று, அந்த ஸ்ரீபெரும்புத்தூரை தாண்டும் போது அங்கே கணக்கில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல டிராஃபிக் நிற்கும். அதை மட்டும் தாண்டலை அப்படின்னா நம்மளை படுக்கப்பட்டு தாண்டி போயிடுவாங்க, அம்பிட்டு போயிடும். அதுதான் மோசமான இடமே. இந்த இங்கேயே நிற்கிது இந்த பஸ்ஸு. சென்னை பஸ்ஸு தான். இங்கேருந்து வர்ற பஸ்ஸு, சேலத்துலேருந்து வர்ற பஸ்ஸா, மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் இது. ஆமாம், தருமபுரி, வேலூர், ஆம்பூர் பஸ்ஸு. அப்புறம் பெரும்பாலும் வந்து பஸ்ஸு ரோட்டில் போகிறத விட சர்வீஸ் ரோட்டில் போன மாதிரி தான் போகும். ஒரு சில இடங்கள்ல வந்து நல்லாயிருக்கும், ஒரு சில இடங்கள்ல வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்கும். நானும் ரெண்டு மூணு வருஷமாக அந்த ரோட்டில் வந்து போய்கிட்டு தான் இருக்கேன். ரோடை சரி பண்ண பாடு இல்லை. கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா வேலூருக்குலாம் ஒரு மணி நேரத்தில் வந்துட்டு போயிடலாம். நம்மளால தான் வண்டி வேகமாக விரட்டுறாருன்னு பார்த்தா முன்னாடி தருமபுரி வண்டிலாம் பறந்துக்கிட்டு போகுதுங்க. நான் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வேலூர், கோயம்பேட்டிலேருந்து வேலூர் வரணும், இல்லை வேலூர் டு சென்னை போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தருமபுரி, திருப்பூர், அதே மாதிரி சேலம் பஸ்ஸுகள் கோயம்பேட்டிலேருந்து இருக்குது, சேலம் பஸ்ஸுகள் கோயம்பேட்டிலேருந்து இருக்குது அப்படின்னா அதுகளை ஏறிக்கோங்க. பெஸ்ட்டாக இருக்கும் டைமிங்கில். ரோசமான மோசமான ரோசமான ரோடு ரோடு ஆரம்பங்க வந்துருச்சு. அந்த டெல் ஃபேக்ட்ரியை தாண்டிட்டாலே அங்கிட்டு வந்து பெருங்களத்தூர் போகிற வரைக்கும், பெருங்களத்தூர்ன்றேன் ஸ்ரீபெரும்புதூர் போகிற வரைக்கும் இப்படி தான் கிடக்கும். கட்டமுட்டா கட்டமுட்டான்னு தூக்கி போட்டுக்கிட்டு பின்னாடியே நம்மளும் கிரகத்துக்குன்னு கடைசி சீட்டில் போய் உட்காந்துட்டான். கடமுடா கடமுடான்னு தூக்கி அடித்து வீசி உண்டுலன்னு பண்ணிட்டு போயிருமுங்க. அப்போ இது என்னடா இது, ஈகிள் ஏதோ இருக்குது.
வண்டியை எங்கேயுமே நிப்பாட்டலை. அது நான் ஏதாவது ஒரு டீ பிரேக்காவது போடுவாங்க, ஏதாவது சாப்பிட்டு போகலான்னு பார்த்தேன். மதியம் வேறு சாப்பிடல, எங்கேயுமே நிப்பாட்டல. வண்டி போயிட்டே இருக்குது. செயின் கோபின் வந்துருச்சு. அதுதான் செயின் கோபின் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே பக்கம் தான். சர சரன்னு போயிட்டே இருக்க வண்டி. சிட்டியோட பார்டருக்கு வந்துட்டோன்னு அர்த்தம். அம்மா தூக்கி போடிச்சா. ராஜலட்சுமி காலேஜ் அது இதுன்னு லைனாக வந்துடும். அப்படியே போய்கிட்டு இருக்க வேண்டியதான். ஸ்ரீபெரும்புதூர் வந்தாச்சுங்க. எப்படி இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் வண்டி ஓடும் கண்டிப்பாக. ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட் இதை தாண்டினோம் அப்படின்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகும்னு நினைக்கிறேன். பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கிட்ட ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் மதுரவாயல், ஏரிக்கரை, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, அவ்வளோதான். பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. பூந்தமல்லி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். டிரைவர் வந்து லைட் ஆன் பண்ணி விட்டாரு. எங்கே வேலூர் தாண்டி ஃபஸ்ட்டு டோல்கேட்டில் ஆஃப் பண்ண லைட்டு இப்போ தான் ஆன் பண்ணியிருக்காரு. இது இன்னொரு கொடுமை, பூந்தமல்லி தாண்டி டிராஃபிக்காக இருந்துச்சு அப்படின்னா வேலூர்லேருந்து பூந்தமல்லி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சோ அதே நேரத்துக்கு இங்கிட்டு கோயம்பேடு வரைக்கும் போகிறதுக்கு எடுத்துக்கிறோம். அதுதான் சிட்டிக்குள்ளே இருக்கிற பெரிய தொல்லைகளை. பார்க்கலாம். சவிதா காலேஜ். இங்கே வந்து ஒரு முருகர் கோவில் இருக்கும். இருக்கு பாருங்க, இங்கே இருக்கா ஒரு பெரிய முருகர் சிலை நிற்கிதா? இந்த சிலையை நீங்கள் பார்க்க போகணும் அப்படின்னா அதுக்கு பத்து ரூபா என்னமோ டோக்கன் போடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். யாராவது போய் பார்த்துருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ க்ளோஸ் ஆகுதா பார்ப்போம். ஆனால் என் டோரை க்ளோஸ் பண்ணேன். இப்போ ரெண்டும் க்ளோஸ் ஆகிடுச்சு பாருங்கள். பக்காவாக க்ளோஸ் ஆயிடுச்சா? முன்னாடி ஏதோ ஃபால்ட் ஆகிருக்கு. பூந்தமல்லி வந்துருச்சு. பூந்தமல்லியில் ஆள் இறக்கி விட்றாங்க. ஊருக்குள்ளே போகலை, பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலை, அப்படியே பைபாஸ் தான் இறக்கி விட்டு அப்படியே போகிறாங்க. பாருங்கள், ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி கடையே. இவங்க இல்லாத இடமே இல்லை போலையா, எங்கிட்ட பார்த்தாலும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. திருவேற்காடு சிக்னலை கிராஸ் பண்ணியாச்சு. திருவேற்காடு கோயிலுக்கு போகிற ரோடே இங்கே தாண்டியாச்சு. அவ்வளோதான், டிராஃபிக் இல்லை. இதுக்கு மேலே டிராஃபிக் இல்லை. இதுக்கப்புறம் அந்த மதுரை வயல் மதுரை வயல் தாண்டிச்சு அப்படின்னா நம்ம அப்படியே மெட்ரோ ஸ்டேஷன்கிட்ட இறங்கி நம்ம பிளாக் அப்படியே முடிச்சுக்க வேண்டியதான். இது மதுரை வயல் பிரிட்ஜு. இப்படி போனோம் அப்படின்னா அம்பத்தூர் போயிடும். பாருங்கள், கீழே வந்து ப்ரைவேட் பஸ் பார்க்கிங்காக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ப்ரைவேட் பஸ்ஸுகள் இங்கே நிப்பாட்டி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஏறிய போனோம்னா ஏறிக்கிற பாலத்துக்கு இப்படி போகணுன்னா போரூர்.
நம்ம அப்படியே மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கிட்டு இந்த விளாகை இதோட முடிச்சுக்கலாம். நண்பர்கள் யாராவது வேலூர் டு சென்னை கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பஸ்ஸில் நான் கடைசியாக காமிக்கணும்னு நினச்ச ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் உங்களுக்காக வருகிறோம், நீங்கள் என்றும் எங்கள் பேருந்தில் பயணிங்கள். இது வந்து நான் கடைசியாக காமிக்கணும்னு நினச்சேன். நிறைய பேருந்துகளில் இதை நான் வந்து நோட் பண்ணியிருந்தேன். நான் வந்து எதுலையுமே கேப்சர் பண்ணி காமிச்சது கிடையாது. இந்த வசனம் வந்து எல்லா இடங்களையும் ஒட்டினாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா இடங்கள்லையும் சரியான சில்லறை கொடுத்து டிக்கெட் வாங்குங்க, முதியோர்கள், ஆண்கள், பெண்கள் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வெடிக்கும் தன்மையோட பொருட்களை கொண்டு வராதீர்கள். செக்யூரிட்டி வாகனங்கள் வாசனங்கள் வா வாசகங்கள் நிறையா இருக்குது. சேஃப்டி வாசகங்கள், செக்யூரிட்டி வாசகங்கள் சொல்கிறேன், சேஃப்டி வாசகங்கள் நிறையா இருக்குது. இதுவும் சேஃப்டி வாச வாசகம்தான். T N S T C நம்ம சொத்து, நம்ம வரிப்பணத்தில் ஓடுறது. நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லை மிஸ்டேக் இது தப்பு அப்படின்னா தப்புன்னு சொல்லுவோம், திருத்திப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொன்னால் நம்மகிட்ட சொன்னால் நம்ம திருத்திப்போம் தப்பை. நெக்ஸ்ட் விழாக்களை சந்திக்கலாம்.